இது எந்த ஊர் காளைங்கண்ணா?
யாப்பனப்பள்ளி
வேப்பனப்பள்ளி தான் இதுவும். சரி, பல்லுங்கண்ணா என்ன ரேட் சொல்லி?
கடுமா கடும்போல வந்திருக்கிறாங்க.
ஆ, கடமோளை இப்போ எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
ஒன்று எண்பத்தஞ்சு.
ஒன்று எண்பத்தஞ்சு. நீங்கள் பார்த்துட்டு kuntharapalli சந்தையில் தருமபுரி காளைங்க எண்பத்தி ரெண்டாயிரரூபா சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லு வைக்கலைங்க. தருமபுரிலேருந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க. வளர்ப்பு கன்றுங்க, ஏருக்காக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இது வந்து ஏற்கனவே தாங்க, சூளகிரி பக்கத்துலேருந்து கொண்டு வந்திருக்காரு அண்ணா வந்து. இதோட ரேட்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்க இந்த ஜோடி. இங்கே பாருங்க, ஒரு சுறுசுறுப்பான ஒரு கிடாரி ஒன்றுங்க, அடங்கலைங்க. ஆனால் இந்த சந்தையில் போகிறதுக்கு தாங்க பெரிய சிரமமாக இருக்குது. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் jawadhumalaipaiyan K S Venkat. இன்றைக்கி வந்து krishnagiri மாவட்டம் kuntharapalli மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய மாட்டு சந்தை தாங்க அது. ஸோ நைட்டெல்லாம் வந்து சரியான மழைங்க. எல்லா ஏரியாவிலும் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து சரியான மழை, சேறு சகதியமாக இருக்குது இந்த மாட்டு சந்தை. எப்படி தான் இருக்குது, உள்ளே எப்படி போகிறதுனே தெரியல. ஸோ போயிட்டு பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். kundarapalli மாட்டு சந்தை இன்றைக்கி வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக சேருங்க, சரியான சேறு. பாருங்கள் எவ்வளோ சேறு இருக்கா, உள்ளே போகவே முடியலைங்க. அந்தளவுக்கு சேறு வந்து kuntharapalli santhai கசகசான்னு இருக்குது. கண்ணுக்குட்டியெல்லாம் பாருங்கள், இங்கே வந்து வந்து ஒரு வளர்ப்பு கன்றுக்குட்டியை வந்து பிடிச்சிட்ருக்காங்க பாரு அண்ணெல்லாம். நல்லா ஒரு சரியான கன்றுக்குட்டிங்க, அருமையான ஒரு கிடாரி கன்றுக்குட்டி தான் நிற்கிது. செம்ம சேருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், வேறு லெவலில் சேரு இன்னைக்கு. இது எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
ஏன்னா அது இருபத்தஞ்சாயிரண்ணா.
இருபத்தஞ்சா? ஆஹா, சரி சரி சரி. கேட்டாங்களாண்ணா?
ஆ கேட்டாங்க.
எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்க?
பதினாலு கேட்டுக்கிறாங்க.
ம், நீங்கள் எவ்வளோ வந்தால் நான் கொடுத்துருவீங்க ஃபைனலாக?
நான் ஒரு பத்தொம்பதாயிரம் கொடுத்தேன்.
ஆ ஆ பத்தொம்பது இருபது ரூபா வந்தால் அண்ணன் கொடுத்துருவாரு. நல்லா சுறுசுறுப்பான கிடாரி தாங்க, வளர்ப்பு கிடாரி குட்டி. பூனே மகாராஷ்டிராலேருந்து வந்திருக்காங்க. மாடுங்கள்லாம் வாங்கிட்டீங்களா? இல்லையா? கித்தனா சௌதா? हाँ ठीक है। तो वहाँ से कितना दूर पड़ता है? One thousand kilometre Pune. अच्छा, ஓ ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி kuntharapalli சந்தைக்கு வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணுங்கள்லாம் வந்து வாங்குவாங்க. கண்ணுங்கள்லாம் வாங்கிட்டு இங்கேருந்து வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. பூனேலேருந்து வந்திருக்காங்க. ஓகே பாய், தன்யவாத் தன்யவாத் தன்யவாத். இங்கே பாருங்க, ஒரு சுறுசுறுப்பான ஒரு கிடாரி ஒன்றுங்க, அடங்கலைங்க. ஆனால் இந்த சந்தையில் போகிறதுக்கு தாங்க பெரிய சிரமமாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா நல்ல கிடாரிங்க, நல்லா ஒரு வளர்ப்பு கிடாரிங்க, நல்லா வால்லாம் மொண்டு வால்.
வளர்ப்பு கிடாரிங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நல்லா அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஆள்லாம் இல்லைங்க. ரேட்டு கேட்கலான்னா கூட ஆள் இல்லை. ஆனால் வள பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு மேலே இந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே போகும். ஜோடியான பசுமாடு ஒரு ஜோடி நிற்கிதுங்க, கண்ணுக்குட்டியோட நிற்கிது. செம்மையாக இருக்குது. இந்த கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி எந்த மாடு போட்டதுண்ணா அது? இது சரி சரி சரி. கண்ணுக்குட்டியா கண்ணுக்குட்டியோட சேர்த்து விற்பனை தான். ஆஹா, எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க இது? எண் எண்பத்தி ஆறா? பல்லுண்ணா?
பல்லு கடை
கடை கடை முளைப்புங்க. எண்பத்தி ஆறாயிரரூவா அந்த கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி என்ன பொட்டை கண்ணுக்குட்டியா?
பொட்டக்கண்ணு பொட்டக்கண்ணு
பொட்டை கன்று தான். ஓ, கண்ணுக்குட்டி வந்து பொட்டை கன்று தாங்க இது. இது அந்த கண்ணுக்குட்டியோட சேர்த்து மாடெல்லாம் வந்து கடை முளைப்பு ஒரு எண்பத்தி ஆறாயிரரூவா வந்து சொல்லிகிட்டு இருக்காராம்.
ஒரு மாடு இருக்கிறதா இருக்கும். ஒரு மாடெல்லாம் அது கண்ணு போட்டுருந்தா அந்த மாதிரி இருக்கும்.
ஸோ நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. ஒன்று வந்து கண்ணு போட்டுக்குதுல்ல, அது கொஞ்சம் நல்லா வெறப்பாக இருக்குது. நல்லா ஒரு பெரிய சைஸு காளைங்க இந்த காளை. நல்லா சரியான காளைங்க, நல்லா ப்ரீடு காளை மாதிரி இருக்குது. இந்த வண்டிகளை ஏர் மாடாண்ணா? வண்டி மாடா ஏர் மாடா?
இது பண்டிகை மாடு.
பண்டிகை மாடா. அத்து பண்டிகையில் போகிறதா?
தெருவில் போகிறது.
தெருவில் போ. இந்த எருதுகட்டு நம்ம தெருவா?
ஆமாம், சின்ன மாடு கூட ப்ரைஸ் வாங்கி தங்காயின்னு.
ஓஹோ, அப்படியா? எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
எண்பத்தஞ்சு சொன்னா கடை வந்துச்சு.
என் பல்லுண்ணா? ம், எண்பத்தி அஞ்சாயிரரூபா கடை முளைப்புங்க. தெருவில் போகணுங்க. சின்ன மோட்டரில் கூட ப்ரைஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஆனால் சேல்ஸுக்காக வந்திருக்குது. எண்பத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. இது சூப்பர். நம்ம எருதுகட்டு காளை தாங்க, ரன்னிங் காளை விற்பனைக்கு வந்திருக்குதான். இங்கேயும் ஒரு ஜோடி வந்து பசு மாடுங்க நிற்கிது இருக்கு. இங்கேயும் ஒரு கண்ணுக்குட்டியோட தான் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி. இது இது ஒரு ஜோடிங்க. இது ஒரு ஜோடி இது வச்சுருக்காங்க. இது எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க ஜோடி? அண்ணா எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க ஜோடி?
ரோஜனையில் கிளம்பு என்ன
அவர் வந்து விலை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஒரு லட்சம் கேட்டு கூட அந்த
இங்கே பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக கிடாரிங்க ஒரு ரெண்டு ஜோடிங்க, காளை மாடு ஒரு ரெண்டு ஜோடிங்க கொண்டு வந்திருக்காங்க பாரு kuntharapalli சந்தையில். இது எப்படிண்ணா சொல்லியிருக்கீங்க ஜோடி?
ஆ, எழுபத்தஞ்சாயிரம்.
ஒன்றா எழு எவ்வளோ? எழுபத்தஞ்சா? ஆ, ஸோ இது வந்து ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த ஜோடி நல்லா செம்மையாக இருக்குது. இப்போ ஒரே கலரில் இருக்குது பாருங்கள், அருமையான கலருங்க. பல்லெல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லுங்க. அது எழுபத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு காளைங்க, சிங்கிளாக தான் காளை. இது பாரு, காளையை ரெண்டு கயிறு போட்டு ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இது என்ன பல்லு? என்ன பல்லு?
நாலு நாலு பல்லு.
நாலு பல்லுங்க. எவ்வளோ நான் சொல்லியிருக்கேன்?
அதான் எழுபது ரூபா சொல்லுங்க.
எழுபதா? ஆ, இது என்ன மந்தையில் போகிறது மாடுங்களா?
ஆ
மந்தையில் போகிறதா? ஸோ மந்தையில் போகிற கன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுபத்தி ஆறு ரூபா சொல்லியிருக்காங்க. நாலு பல்லுங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா வரப்பாக தான் இருக்குது, நல்லா மெர்சலாக இருக்குது.
தண்ணி பாட்டிலு. தண்ணி பாட்டிலு.
இங்கே ஒரு காளை கன்றுங்க, ஒரு ஜோடி நிற்கிதுங்க. மயிலை பிளாக் மயிலெலாம் நிற்கிது. இது என்ன பல்லு வச்சுச்சிங்களா?
இல்லைண்ணா, பல்லு இல்லை.
இது எந்த ஊர் காளைங்கண்ணா?
இங்கே சூளகிரி பக்கத்துலண்ணா.
சூளகிரி பக்கத்தில். ஆ, ஓகே ஓகே. இன்னும் பல்லு வைக்காத காளை கன்றுங்க தாங்க, வளர்ப்பு கன்று. இது ஏருக்கு தான் பயன்படும்? ஏருக்கு தான். விலை எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
ஒன்று பதினஞ்சு சொல்கிறேன்.
ஒன்று பதினஞ்சு. ஃபைனலாக எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க? ஃபைனலாக எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
ஒன்றுக்கு மேலே தான்.
ஒன்றுக்கு மேலே தான். ஒன்றுக்கு மேலே தான். சரி சரி சரி. ஒன்றுக்கு மேலே தான் வந்து கொடுத்துருவாருங்க. ஒன்று பதினஞ்சு சொல்லியிருக்காரு அவர். சொல்லிக்கிற விலை பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒன்று பதினஞ்சு இந்த மாதிரி வந்து வந்தால் கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஏருக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த கன்றுங்க. நல்லா ஹைட்டு வரும். ஆனால் நம்ம வண்டி வண்டி பழக்கினாலும் வண்டி வந்து ஓ ஓட்டுங்க. ஏன்னா நல்லா ஹைட்டு வரும் கண்ணுங்க, நல்லா தரமான கண்ணுங்கள மயிலில். சூப்பருங்க சூப்பருங்க, நல்லா அழகாக இருக்குது.
நல்லா வளர்ப்புக்கு வீட்டில் சூப்பராக இருக்குங்க ஜோடி. நல்லா ஒரே ஹைட்டு. krishnagiri மாவட்டம் kuntharapalli மாட்டு சந்தை. இன்னும் மாடுங்கள்லாம் வந்துருக்குங்க நிறையா. ஆனால் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுனால சரியான சேறு சகதிங்க. ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் சேறு சகதியில் தான். எங்கெங்கே கொஞ்சம் இடம் இருக்கோ அந்த இடத்துல தான் வந்து மாடுங்க வந்து நின்றுட்டுருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் சேறு சகதியமாக இருக்குது எல்லாம் மாடுங்கள்லாம். இங்கே ஒரு கிடாரி கன்று ஒரு ஜோடி அண்ணா வந்து கொண்டு வந்திருக்காருங்க. கிடாரி கண்ணுங்க தான், இன்னும் பல்லு வைக்காத கன்றுகள். எந்த ஊர் கண்ணுங்கண்ணா அதெல்லாம்? வேப்பனப்பள்ளி கண்ணுங்க அதெல்லாம். பாருங்க ஜோடி கிடாரிங்க ரெண்டுமே. அண்ணா இது எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
நான் ஒரு எழுபதாயிரம் சொல்லிக்கிறேன்.
எழுபதாயிரமா சொல்லிடுறீங்க. எவ்வளோ கேட்டாங்க, எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
ஒரு ஐம்பத்தஞ்சு இருந்தால் கொடுத்துர்லாங்க.
ஐம்பத்தஞ்சுக்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. Okay okay. எழுபதாயிரம் சொல்லியிருந்தார் அண்ணன். ஸோ ஒரு ஐம்பத்தஞ்சுக்கு மேலே வந்தால் கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லு வைக்காத கன்றுக்கு தான்.
இன்னும் ரெண்டு பல் வைக்கல.
இன்னும் பல்லு வைக்கலைங்க அந்த கண்ணுங்க. Super super super. இன்னும் பல்லு வைக்கலைங்க, அழகாக இருக்கும். இங்கே கொஞ்சம் வளர்ப்பு கன்றுங்கள்லாம் இருக்குதுங்க, கிடாரி கன்றுங்க எல்லாமே. இதெல்லாம் பார்த்தோன்னா கண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து நிற்கிறாங்க. இன்னும் அந்த கண்ணுங்கள்லாம் இன்னும் சேல்ஸ் ஆகாமல் நிற்குதுங்க. நல்லா ஹைட்டுங்க கண்ணுங்கள்லாம். அந்த சென்டரில் இருக்கிற இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ஹைட்டு.
తెలంగాణ ఇక్కడ ఉండేవాళ్ళంతా తెలంగాణ, కర్ణాటక.
இது மைசூர் கண்ணுங்களா?
మైసూర్ కన్నా
மைசூர் கண்ணா? Okay okay. இன்றைக்கி எத்தனை எத்தனை வந்தீங்க தலைவரா?
తోలి సుడిపో పెద్ద.
ஆ அது பெரிய அந்த பெரிய கண்ணு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க தலைவரா? அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இருபத்தஞ்சு.
ஆ இருபத்தஞ்சி. இந்த இந்த கண்ணுங்கள்லாம்
இது இருபத்தி நாலு, இருபது,
ஐயா இருபதுங்க, இருபத்தி நாலுங்க. இந்த கண்ணு இங்கே ஒன்று இருக்குது, முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சு. అయితే
So super super.
చూడు చూసుకొని రా. దూడ బాగా ఏడు.
கொஞ்சம் இந்த kuntharapalli santhai வந்து என்ன கொஞ்சம் பள்ளமாக இருக்குதா ஏரியா, அதனால் வந்து தண்ணி ஃபுல்லாக நிற்கிதுங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா மழை அப்படியே துளிச்சிட்டே இருக்குது. ஸோ இங்கே நின்று வியாபாரம் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. வந்து மாடு வாங்குறவங்களும் கஷ்டங்க, சேறு சகதி ரொம்ப. ஸோ அதனால் இங்கே மழை பெஞ்சிட்டா ரொம்ப கொஞ்சம் சிரமமான ஒரு காரியமாக இருக்குது. பார்த்துட்ருக்காங்க இப்போ தான். இங்கே பாருங்க, அருமையான காளைக்கன்றுங்க, பார்க்கவே ரொம்ப செம்மையாக இருக்குது. இந்த ஜோடியை வந்து முடிஞ்ச ஜோடி தாங்க. ஸோ ஓனர் யாரும் இல்லைங்க, அந்த பக்கத்தில் ஓனர் யாரும் இல்லை. இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பரான ஜோடியாக இருக்குது. கைஸ் பாருங்கள், கண்ணுக்குட்டிங்க வந்து நல்லா தரமான கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இருக்குதுங்க. இந்த ஜோடி எவ்வளோ முடிஞ்சு?
ஐம்பத்தஞ்சுண்ணா.
ஐம்பத்தஞ்சா? சரி சரி. எந்த ஊர்ண்ணா போகுது?
கிளம்புங்க.
கிளம்பங்களா? அங்கே சேல்ஸுக்கா வளர்க்குறதுக்கா?
சேல்ஸ்.
சேல்ஸுக்கு தான். சரி சரி சரி. ஓ, கிளமங்கலத்துக்கு தாங்க போகுது இந்த ஜோடி. நல்லா இருக்குது ஜோடி. ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கான். கெலமங்கலம் போகுதுங்க. இங்கேருந்து கெலமங்கலத்தில் போய்ட்டு அங்கே சேல்ஸுக்கு தான். அங்கேயும் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சந்தை. சனி நைட்டே வந்து கெலமங்கலத்தில் வந்து சந்தை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் வரைக்கும் வந்து சந்தை நடக்கும். அப்படி இல்லை அப்படி இல்லைண்ணா. kuntharapalli santhaiயில் வண்டி மாடுங்க, வண்டி மாடு ஒரு ஜோடி நின்றுட்டு இருக்குதுங்க. நல்லா ஜோடிங்க. பார்த்தோன்னா வண்டி மாடு ஜோடிங்க இன்றைக்கி அதிகம் இல்லைங்க, கம்மியாக தான் இருக்குது. இங்கே ஒரு ஜோடி நிற்கிது. சில ஜோடிங்கெல்லாம் வந்து சேல் ஆகிருக்கு kundarapalli santhaiயில். இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஒன்று பல்லுண்ணா கடை முளைப்பா? ஒன்று இருபதுங்க. வண்டி காளைங்க. எந்த ஊர் காளைங்கண்ணா? திருவண்ணாமலையா? அங்கேருந்து வந்துருக்காங்க. ஓ சரி சரி சரி. திருவண்ணாமலைலேருந்து கொண்டு வந்திருக்காங்க அண்ணன். ஒன்று இருபது சொல்லியிருக்காங்க கடை முளைப்பு. நீங்கள் பார்த்துட்டு kuntharapalli santhaiயில் தருமபுரி காளைங்க எண்பத்தி ரெண்டாயிரரூபா சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லு வைக்கலைங்க. தருமபுரிலேருந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க. வளர்ப்பு கன்றுங்க, ஏருக்காக பயன்படுத்திக்கலாம்.
ஜோடி ஒரே மாதிரி நல்லா கலர். இந்த ஏரியாவில் இன்னும் அதாவது ரேட்டு கட்டுப்படியாமல் சேல்ஸு முடியாமல் இருக்கிற இதெல்லாம் பசு மாடுங்க இன்னும் பேசிகிட்டே இருக்காங்க. சந்தையில் நிற்கிறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா அங்கே எல்லா இடமும் சேறு இருக்கிறதுனால கண்ணுக்குட்டிங்க மாடுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே நிற்கிதுங்க. கூழ் கடையும் வியாபாரம் வந்து ஜம்முன்னு போயிட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா கூழ் அண்ணா வணக்கம் வணக்கம். கூழ் பார்த்தீங்கன்னா ஏன்னா கடையில் இங்கே ஒரு கடை தான் இருக்குது கூழ் கடை. அதனால் அதுவும் நல்லா சுறுசுறுப்பாக காலை எவ்வளோ வெரைட்டி பார்த்தீங்கன்னா சைடிஷ் பார்த்தீங்களா, மிளகா மாங்காய். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய் என்ன சொல்லுவாங்க, அந்த பக்கம் மாங்காய் தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் இருக்குது. இந்த பக்கம் நம்ம வீடியோ எடுக்க வந்தோம், அந்த பக்கம் ஏதோ ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குதுங்க. பெரிய கேமராவில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. சந்தையா என்னன்னு தெரியல, ஏதோ மூவிக்கா என்னத்துக்கு எதுக்குன்னு தெரியல. இல்லை ஃபா ஃபார்மிங்க்கு ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஷூட்டிங் பெரிய கேமராவில் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க.
அந்த வீடியோ எடுக்காதீங்க அங்கிள்.
ஆடியா ஸோ மாட்டு சந்தை ஃபுல்லாக இப்போ ஓரளவுக்கு வந்து காலி ஆகிடுச்சு அந்த பக்கம். ஏன்னா சேருன்றதுனால எல்லாம் அங்கே அங்கே அப்படியே சைடில் நிற்கிதுங்க. எங்கே பாருங்கள், இந்த ஜெர்சி மாடுங்க, ஜெர்சி மாடு நல்லா இருக்குது. போயிட்டுருக்காங்க. எவ்வளோ பேசியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சொல்லியிருக்காங்க இது? முப்பத்தஞ்சாண்ணா. பால் எப்படி நாங்கள் இருக்கும்? ம் ஒம்பது லிட்டரா ஒரு நாளைக்கு. பால் வந்து ஒரு ஒம்பது லிட்டருங்க ஒரு நாளைக்கு. முப்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க ஜெர்சி. Super super. இங்கே பாருங்கள், எல்லாம் இதெல்லாம் ஜெர்சிங்க தாங்க. எல்லாம் பத்து லிட்ரு ஒம்பது லிட்ரு இந்த மாதிரி கறக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கொஞ்சம் மீடியமான சைஸில் இருக்கிற ஜெர்சி மாடுங்கள்லாம். அப்போ நடக்கவே முடியலைங்க. அங்கே எப்படி போனாலும் அப்படியே தான் தலை இருக்குது. இங்கே பாரு, சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க இதெல்லாம் பாருங்க. சேல்ஸ் எல்லாம் எப்படின்னா போகுது கண்ணுக்குட்டி? எப்படி போகுது கண்ணுக்குட்டி? இது ஜோ ஜோடியா? இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காரு அண்ணன் ஜோடி ஜெர்சி குட்டிங்க. ஆஹா, குட்டி பார்த்தீங்களா? கிடாரி குட்டிங்க, சின்ன குட்டி. எவ்வளோ சொல்லியிருக்கான்னு தெரியல தம்பி. எவ்வளோ ரூபா சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
சொல்ல சொல்ல அதுக்கு என்ன போய்
கண்ணு கண்ணு கண்ணுக்குட்டி நீங்கள் தான் ஒரு வச்சுருக்கீங்க.
தம்பி சொல்ல அதுக்கு என்ன அவர் வீடியோ அனுப்புகிறாரு அங்கே பார்க்கறதுக்கு.
எவ்வளோ? பதினாறா? சொல்கிறதுல போய் என்னென்ன இருக்குது, கட்டுப்படியானா கொடுக்க போகிறான். பதினாறு ரூபா சொல்லியிருக்காராம். பேசி வாங்கிக்கலாங்க, கம்மி ஜாஸ்தி. ஏன்னா ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் கிடையாது, பேசிக்கலாம். இல்லை அங்கங்கே நிற்கிதுங்க சைடில், வெறும் சாக்கடை மாதிரி இருக்குதுங்க சந்தையை. மழை வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பசு மாடுங்க பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது பாருங்க ஜோடி கலர். எல்லாம் விவசாயத்துக்காக பயன்படுத்துகிற பசு மாடு தாங்க. ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியா இருக்குது பாருங்க கலர் பற்றியெல்லாம். இது இன்னும் முடியாத இருக்கிற எல்லாம் பசு மாடு தாங்க இது. இதெல்லாம் இன்னும் முடியலைங்க. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் சேல்ஸுக்காக முடியல. இந்த சேத்துல நடக்கத்தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறதுக்கு, நம்ம கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. மழை வரதுனால போகலாமா வேணாம் வேணாம் யோசிச்சுட்டே இருந்தேன். சரி மழை வந்து வரல. அதுக்கப்புறம் கிளம்புனேங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணிக்கு கிளம்பி இங்கே ஒரு எட்டே கால் போல் ஆயிடுச்சுங்க சந்தைக்கு வர்றதுக்கு. இங்கே ஒரு பசு மாடு ஜோடிங்க, நல்லா லென்த்தான பசு மாடுங்க அது. பாருங்கள் கொம்பெல்லாம் நல்லா மெலிஸ் கொம்பு, என்ன அவ்வளோ லென்த்து இருக்கு.
ஆ வணக்கம்.
ஏய்,
ஆ வணண்ணா, எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க இது?
ஒரு லட்சம் பத்தாயிரம் சொல்லு.
பத்து. ஆஹா. எவ்வளோண்ணா எது வரைக்கும் கேட்டிருக்காங்க?
எண்பத்தஞ்சு தொம்பத்தஞ்சு
ஆ நீங்கள் எவ்வளோ வந்தால் ஃபைனலாக எவ்வளோ கொடுத்துருவீங்க?
மேலே ஏதான வந்தால் கொடுத்துட்றேன்.
ஒரு ரூபாய்க்கு மேலே.
ம்,
சரி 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 சரி. எந்த ஊர் காளைங்க? எந்த ஊர் மாடுங்கண்ணா அது?
இது ராமந்தட்டி. ராமந்தட்டி இங்கே வே இங்கே யாப்பன்பள்ளி.
அது எங்கண்ணா? யாப்பன்பள்ளி பக்கத்தில். சரி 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 சரி. அது ஏருக்கு பயன்படுத்திடலாம். ஏருக்கு ப பயன்படுத்தி.
ஆ, எல்லாம் வண்டி எல்லாம் ஓடும்.
ஆ சரி சரி சரி. ஓகே. கண்ணெல்லாம் போட்டிருக்குங்களா?
ஆ,
சரி சரி. பாலெல்லாம்னா எவ்வளோண்ணா கறக்கும்?
அதான் ரெண்டு ரெண்டு லிட்ரு.
ரெண்டு ரெண்டு லிட்டரு கறக்கும். சரி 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 சரி. அப்படியே இங்கே பாருங்க. ஆ சூப்பர்.